வணக்கம். நம்ம தமிழ்நதி வலையொலி பக்கத்தின் ஒரு உறுப்பினர் ஒரு வினா கேட்டிருந்தார். இனியன் உண்ணா நின்றான், இது உடன்பாட்டு வாக்கியமா எதிர்மறை வாக்கியமா? கடந்த ஆண்டு TNPSC வினாத்தாளில் கேட்கப்பட்ட வினா இது. இதற்குரிய விளக்கத்தை ஒரு காணொளியாக வெளியிடுங்கள் என்று கேட்டிருந்தார். அவருக்காக இந்த விளக்கத்தை காணொளியாக பதிவிடுகிறேன். இடைநிலைகள் பெயரிடைநிலைகள், வினையிடைநிலைகள் என்று இரண்டு வகைப்படும். பெயரிடைநிலைகள் காலம் காட்டாது, அது குறித்து நாம் தனியாக பார்க்கலாம். வினை இடைநிலைகள் மூன்று காலங்களையும் காட்டும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று மூன்று காலங்களையும் காட்டும். ஒவ்வொரு காலத்தையும் காட்டுவதற்குரிய இடைநிலைகள் உள்ளன. இறந்த காலத்தை இத், it, it, இன் இந்த நான்கு எழுத்துகளும், இப், இவ் இந்த இரண்டு எழுத்துகள் எதிர்காலத்தையும் காட்டக்கூடிய வினை இடைநிலைகளாகும். நிகழ்காலத்தை பொறுத்த மட்டிலும் கிறு, கின்று, ஆனின்று இந்த மூன்று இடைநிலைகளும் நிகழ்காலத்தை காட்டக்கூடியது. இந்த திரையில் தெரியக்கூடிய இறந்த காலத்தை காட்டக்கூடிய நான்கு இடைநிலைகள், எதிர்காலத்தை காட்டக்கூடிய இரண்டு இடைநிலைகள், நிகழ்காலத்தை காட்டக்கூடிய மூன்று இடைநிலைகள். இந்த அனைத்து இடைநிலைகளுமே உடன்பாட்டு இடைநிலைகளாகத்தான் அமையும். இதில் எதிர்மறை இடைநிலைகள் கிடையாது. இதற்குரிய சான்றுகளை பாருங்கள். செய்தான் இந்த வினைச்சொல்லில் இத் இடைநிலை வந்துள்ளது. கண்டான் இந்த வினைச்சொல்லில் இட் இடைநிலை வந்துள்ளது. கற்றான் இந்த வினைச்சொல்லில் இற்று என்னும் இடைநிலை வந்துள்ளது. எழுதினான் இந்த வினைச்சொல்லில் இன் என்னும் இடைநிலை வந்துள்ளது. இந்த நான்கு இடைநிலைகளும் உடன்பாட்டையே குறிக்கின்றன. காண்பான் இதில் இப் இடைநிலை வந்துள்ளது. வருவான் இந்த வினைச்சொல்லில் இவ் என்னும் இடைநிலை வந்துள்ளது. இந்த இரண்டும் எதிர்காலத்துக்கு உரியது. இரண்டுமே உடன்பாட்டு ஒரு வினைச்சொல்லாகத்தான் வந்திருக்கிறது. அடுத்ததாகத்தான் இந்த காணொளியின் மையமான கருத்துக்கு வரவிருக்கிறோம். கவனமாக பாருங்கள். செய்கிறான் இதில் கிறு என்னும் இடைநிலை பயின்று வந்துள்ளது. செய்கின்றான் கின்று என்னும் இடைநிலை பயின்று வந்துள்ளது. செய்யானின்றான் ஆனின்று என்னும் இடைநிலை பயின்று வந்துள்ளது. இந்த மூன்று இடைநிலைகளும் நிகழ்காலத்திற்கு உரிய இடைநிலைகளாகும். இப்போ இதை பிரித்து காட்டுறேன் பாருங்க. செய்கிறான் செய் கிரு ஆண், செய்கின்றான் செய் கின்று ஆண், செய்யானின்றான் செய் இ ஆனின்று ஆண். இப்படித்தான் இந்த சொல்லை பகுக்க வேண்டும். இப்போ பகுக்கும் பொழுது அந்த இடைநிலைகள் பயின்று வந்திருக்கக்கூடிய நிலையை நீங்களே பார்க்கலாம். இதில் உங்களுக்கு கிரு கின்று என்பதை உடன்பாடு என பார்த்ததும் ஒத்துக்கொள்வீர்கள். ஆனால் ஆணின்று என்னும்போது மட்டும் உங்களுக்கு ஏன் குழப்பம் வருகிறது என்றால், இந்த இடைநிலையை தற்காலத்தில் யாரும் பயன்படுத்துவது கிடையாது. ஆ என்ற இடைநிலை வந்துவிட்டாலே அது எதிர்மறை. செய்யாதே, இதில் ஆ, வாராதே ஆ, இந்த இடைநிலைகளெல்லாம் ஆ என்ற இடைநிலை மட்டும் வரும்போது அது எதிர்மறை பண்பை எதிர்மறை வாக்கியமாக காட்டும். அதே ஆ என்பது ஆனின்று என்ற இடைநிலையிலும் வந்துள்ளதால் நமக்கு இது உடன்பாட்டு வாக்கியமா அல்லது எதிர்மறை வாக்கியமா என்ற குழப்பத்தை தரும். இந்த மூன்று இடைநிலைகளுமே உடன்பாட்டையே குறிக்கும். இன்னொரு சிறிய செய்தி இந்த மூன்று இடைநிலைகளுக்கும் தருகிறேன். கிரு என்பது பொதுவாக ஒரு செயலை குறிக்கும் போது பயன்படுத்த வேண்டிய இடைநிலை. படிக்கிறான் பொதுவாக சொல்லலாம். கின்று என்பது அழுத்தமாக வலியுறுத்தும் போது பயன்படுத்த வேண்டிய இடைநிலை. அவன் என்ன செய்கிறான் என கேட்டால் அழுத்தி சொல்ல வேண்டுமானால் படிக்கின்றான் என்று கின்று என்னும் இடைநிலையை பயன்படுத்த வேண்டும். ஆணின்று என்ற இடைநிலையை எப்போது பயன்படுத்த வேண்டுமானால் ஒரு செயல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது என்றால் அங்கே ஆணின்று என்னும் இடைநிலையை பயன்படுத்த வேண்டும். செய்யா நின்றான் என்றால் அவன் செய்து கொண்டிருக்கிறான் என்பது பொருளாகும். அதனால் இந்த ஆணின்று என்ற இடைநிலையை தற்காலத்தில் நாம் பயன்படுத்துவது இல்லை. அதனால் உங்களுக்கு இந்த குழப்பம். நன்கு நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இறந்த கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, குறிப்பாக ஆணின்ற இடைநிலை அனைத்துமே உடன்பாட்டுத்தன்மையையே காட்டும். இனியன் உண்ணா நின்றான் என்ற தொடர் உடன்பாட்டு வாக்கியமாகும். இந்த பதிவு உங்களுக்கு விளங்கியிருக்கும் என நினைக்கிறேன். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். உங்களுக்கு ஏதேனும் ஐயங்கள் இருந்தால் கேளுங்கள். அடுத்தடுத்த காணொளிகளாக பதிவிடுகிறேன். நன்றி.